Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம பார்க்குற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் ஒரு 6 ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதுதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து இன்னும் ஓனர்கிட்டே இருக்குதுங்க, கை மாறவே இல்லை. வாங்கி கை மாற்றவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி வெரி low price தான் சொல்கிறாங்க. தார் ரோடு பாயிண்ட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா அருமையான பூமிங்க. கிழக்கு பார்த்த பூமி. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 500 to 600 அடி வருங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ரோடு பேஸ் காமிக்கணுங்க. இதனோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லும் விலை வந்து பார்த்தீங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. பேசும்போது கொஞ்சம் கம்மியாகுங்க. சூப்பரான லேண்டுங்க. ஃபுல்லாக ரோடு பேஸு உங்களுக்கு வீடியோலேயும் காமிக்கணுங்க. எம்டி பூமிங்க. இதில் வந்து கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. வில்லேஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக வருங்க. ரோடு பேஸு நல்லா இருக்குங்க. பூமி ஒரே சமசதுரமாக வரும். எந்த சைடுமே இழக்காதுங்க. நீங்கள் ஒரு 6 ஏக்கரா லோ பட்ஜெட்டில் வாங்கணுன்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக வாங்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க, எங்கேயுமே இழக்காது. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா லீகல் படி தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்துங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஏரியாவில் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் இங்கே வந்து பூமியே கிடையாதுங்க. இது வந்து நேரடியாக ஓனர்கிட்ட இருக்குதுங்க. வாங்கி கை மாற்றுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாபம் கிடைக்கி. வாங்கி வச்சிங்கன்னா ஒரு 40 ரூபாய்க்கு விற்குங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமி. ரெண்டு பேரும் கூட பிரித்து வச்சுக்கலாமுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ரோடு பேஸ் வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி இருக்கிறதுனால 600லேருந்து அதிகமாக தான் வருங்க. 3 ஏக்கரா 3 ஏக்கரா மாதிரி பிரித்து வச்சுக்கலாமுங்க. மொத்தம் 6 ஏக்கரா வருங்க. எந்த ஒரு சைடுமே வந்து பூமி வந்து இழக்கவே இழக்காதுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த ப்ரைஸ்க்கு வந்து பூமி கிடையாதுங்க. அது தார் ரோடு பாயிண்டில் கிடையாதுங்க. மண்ணு தரத்துல தான் கிடைக்குது. தார் ரோட்டில் வந்து இந்த ப்ரைஸ்க்கு வந்து பூமி வந்து விற்பனை கிடையவே கிடையாதுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பட்ஜெட்லேயே பார்த்துருந்தாலும் வந்து வாஸ்துக்கு செட் ஆகாதுங்க. அங்கே இங்கேயும் இழுத்துட்டு இருக்கோம். இது எங்கேயுமே இழக்கவே கிடையாதுங்க. ஒரே நேர் வருங்க. சூப்பரான பூமிங்க. வீடியோ அப்படியே பாருங்கள். இந்த லேண்டே தான் வச்சுங்களேன். மழை இல்லாதனால புல்லு காஞ்சி கிடக்குதுங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஸ்கொயராக இருக்குங்க 6 ஏக்கரா.
நீங்கள் பட்ஜெட் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு பேர் சேர்ந்து 3 ஏக்கரா வச்சுக்கலாம். இல்லை மூணு பேர் சேர்ந்து வாங்கினீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஏக்கரா வச்சுக்கலாம். அவங்க கொடுக்குறது வந்து 6 ஏக்கரா டோட்டலாக தான் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம அதை சொல்லிட்டோம், ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் எனக்கு எங்களுக்கு 2 ஏக்கரா கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க டோட்டலாக 6 ஏக்கரா கொடுப்பாங்க. நீங்கள் வந்து 2 டு 3 பேர் சேர்ந்து வாங்கிக்கிங்க. இல்லை ஒரே ஆள் வாங்குறதுக்கு பட்ஜெட் இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. சூப்பரான பூமிங்க, இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. 35 ரூபா தான் சொல்கிறாங்க. அதிலிருந்து உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி பேசி தரேன். எவ்வளோ என்னால் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு கம்மி பண்ணி பேசி தரேன். நீங்கள் நிறையா ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்பீங்க, வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட போய் லாபம் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி கிடையாதுங்க. நேரடியாக ஓனர்கிட்ட இருக்குதுங்க, ஓனர்கிட்டயே நம்ம பேசிக்கலாமுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே வேண்டாமுங்க. நீங்கள் வாங்கி போட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு விற்கணுன்னா கண்டிப்பாக நல்ல க்ரோத் கிடைக்குங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருந்தால் வாங்கி போடலான்னு பார்க்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வைக்கலாமுங்க. இது பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.